அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் வேலை பார்க்க வந்த வெளிநாட்டு தொழிலாளர்கள் நோக்கி ஒரு நவீன முறையில திருட்டு வந்து சவுதி அரேபியாவில் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா இது நம்ம மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கணுங்கிறதுக்காண்டியே இந்த வீடியோ. கண்டிப்பா இது போல தவறுகளை எல்லாருமே செய்யக்கூடும். ஒரு சிறிய தவறுனால நம்ம இப்படி செய்யறதுனால இதனால எவ்வளவு பெரிய விபரீதம் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்க கண்டிப்பா சவுதி அரேபியால ஏதோ ஒரு கல்ஃப்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க. இல்லை உங்க நண்பர்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நவீனமான திருட்டுல இருந்து உங்களை நீங்க பாதுகாத்து வாங்க. என்ன அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா பற்றிய தகவல்களும் வேலைவாய்ப்பு சட்டத்திட்டங்களை நம்ம சேனல்ல தெரிஞ்சுக்கலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஏன்னா என் கூட என் கம்பெனில வேலை பார்க்குற ஒரு பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்கு. சம்பவத்தை அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இவருக்கு டியூட்டி முடிஞ்சு நைட்டு நண்பர் கூட சாப்பிட்றதுக்கு ரியாத்துல இருந்து பக்கத்துல இருக்கிற அஜிசியா அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போயிருக்காருங்க. அப்போ போகையில பணம் விட்ரால் பண்றதுக்காண்டி செலவுக்கு விட்ரால் பண்றதுக்கு ஒரு ஏடிஎம் போயிருக்காரு. அப்ப அங்கே வந்து ஒருத்தர் அந்த என் நண்பரோட பேச்சு கொடுத்துருக்காரு. பேச்சு கொடுத்தவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு கார்டில் எப்படி பணம் எடுக்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவர் கார்டை கொடுத்துருக்காரு. அதுக்கு முன்னாடியே அவர் வந்து என் நண்பர் வந்து கார்டில் பணம் எடுக்கிறத இவர் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. பின் நம்பர் போடுறத அவர் அந்த பின் நம்பரை போட்டதை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி எனக்கு பணத்தை எடுத்து கொடுன்னு சொல்லி கொடுக்க சொல்லியிருக்காரு. அவரும் பணத்தை எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் வச்சிருந்த இன்னொரு கார்டை பார்த்து, இங்க பாரு எனக்கு இந்த நீ என்ன பேங்க்ல கார்டு வச்சிருக்க, என் பேங்க்ல இந்த மாதிரி கார்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லி அவர் கையில இருந்த கார்டை வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்காருங்க. ஆஹ் அவர்கிட்ட கொடுத்துட்டு இல்லாம அவர் கார்டை என்ன பண்ணியிருக்காரு, இவர் வாங்கி ஆஹ் அந்த கார்டை பார்த்துட்டு எங்க கூட உன் கார்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவர் கார்டை வாங்கி பார்த்துட்டு பார்த்துட்டு ஓகே இந்த மாதிரி இருக்கா, எனக்கு வேற மாதிரி கார்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவரை கன்வெர்ட் பண்ணிட்டு அவர் கார்டை திருப்பி கொடுத்துட்டு போயிட்டாருங்க. என் நண்பரும் கார்டை வாங்கிட்டு பாக்கெட்ல வச்சுட்டு அவர் வாட்டை அங்கேருந்து டிராவல் பண்ணி கார்ல கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்குங்க. மெசேஜ் வந்து என்னடான்னு பார்த்தா அவர் அக்கௌண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் ரியால் வந்து விட்ராவல் பண்ணிருக்கு. உடனே என்னடா பதறி போய் நம்ம நூறு ரூபாய் செலவுக்கு தானே எடுத்து எப்படா நாலாயிரம் போச்சுன்னு பதறி போய் பர்ஸ் எடுத்து பார்த்துருக்காருங்க. பர்ஸ் எடுத்து பார்த்தா அவர் கொடுத்த கார்டு அவரோட ஏடிஎம் கிடையாது, அது வேற யாரோட ஏடிஎம் வந்து மாத்தி கொடுத்துட்டு அவரோட பின் நம்பர் தெரிஞ்சனால நாலாயிரம் ரியால் பணத்தை எடுத்துட்டு போயிட்டாருங்க. இப்ப நண்பர் வந்து போலீஸ் அதுவும் அலைஞ்சுக்கிட்டு தராருங்க. சவுதி அரேபியால சட்டத்திட்டங்கள் கடுமையா இருந்தாலும் நமக்கு லாங்குவேஜ் தெரியாத ஒரு காரணத்தினால நம்ம போய் வந்து மூவ் பண்ணி இந்த பணம் திரும்ப கிடைக்குமானுங்கிறது தெரியல. ஆனா என் நண்பர் வந்து போலீஸ் இதுமா அலைஞ்சுக்கிட்டு தராரு. கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கான உழைப்புக்கான சம்பளங்க. நம்ம ஊர் காசுக்காவது பரவாயில்ல, பாகிஸ்தான் மணிக்கு கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல அந்த நாட்டு பாஸ் ஆகிடுது. அவரை காசை இழந்துட்டு இப்ப பரிதவிச்சுக்கிட்டு இருக்காரு மக்களே. அதனால நீங்க ஏடிஎம்க்கு பணம் எடுக்க போறீங்க அப்படின்னா நண்பர்கள் யாரோட போங்க. போகையில யாராவது ஒரு ஆள் உங்களை வந்து பேச்சு கொடுக்குறாங்க, உங்க கார்டை கொடுங்க, எனக்கு பணம் எடுத்து கொடுங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னா தயவு செய்து நீங்க பார்த்தா தெரியும். கண்டிப்பா தெரியாத ஆள் இருந்தா தயவு செய்து இந்த மாதிரி இடத்துல பேச்சு கொடுக்காம நம்ம வேலையை முடிச்சுட்டு வர்றது சிறப்பு. இது மாதிரி நவீன முறையில இப்ப திருட்டுகள் இங்க நடந்துகிட்டு இருக்கு, பாதுகாப்பா இருந்துங்க. மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி இன்னொரு தகவல்ல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.